காலை வணக்கம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், சுட சுட இட்லி. இன்றைக்கி குக்கர் தட்டில் தான் செஞ்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு திருச்சி கார சட்னி. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சேன். கொஞ்சம் நிறையா செஞ்சு வச்சுக்குவேன், பிடிக்கும்னு. நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு நல்லா குழச்சிக்கணும். எண்ணெய் அப்போ தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன், பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். 10-15 நாள் கூட வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. செம்மையாக இருக்குது.
லஞ்சுக்கு பாருங்கள், சுட சுட சோறு, முள்ளங்கி சாம்பார், ரசம், மாம்பழம், கேரட்டு முருங்கீரை போட்டு பொரியல், வாழைப்பூ பொடி மாஸ், தயிர் வர ஊற்றிருக்கேன்.